Madurai மாவட்டம் பாலமேட்டில் தெற்கூர் நாயுடு உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் உற்சவ விழா நடைபெற்றது. மதுரை மாவட்டம் பாலமேட்டில் தெற்கூர் நாயுடு உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் உற்சவ விழா நடைபெற்றது. மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்த விழாவில் மரவப்பட்டி சென்று அம்மனை அழைத்து வருதல், பூசாரி வீட்டில் இருந்து நகைப்பெட்டி தூக்கிச் சென்று அம்மனுக்கு கண்டிறந்து நகை அலங்காரத்துடன் அம்மனை ஆலயத்திற்கு அழைத்து வருதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் மாவிளக்கு, அக்னிச்சட்டி, பால்குடம் எடுத்து வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். பின்னர் அம்மனுக்கு ஏராளமான பக்தர்கள் பழத்தட்டுகளுடன் ஊர்வலமாக சென்று அலங்காரம் செய்து அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. நாளை காலை முத்தாலம்மன் கோவிலில் இருந்து முளைப்பாரி ஊர்வலத்துடன் அம்மன் பூஞ்சோலை செல்லுதல் நிகழ்ச்சியுடன் இந்த உற்சவ திருவிழா நிறைவு பெறுகிறது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தெற்கூர் நாயுடு உறவின் முறை சங்கம் மற்றும் தெற்கூர் நாயுடு இளைஞர் சங்கத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.